Thoothukudi யில் விவசாயியை தாக்கியதாக DMK எம்எல்ஏவின் அண்ணன் உள்ளிட்ட எட்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. Thoothukudi மாவட்டம் தாப்பாத்தி கிராமத்தைச் சேர்ந்த மாரிமுத்து என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலம் ஓட்டப்பிடாரம் சிலோன் காலனி பகுதியில் உள்ளது. அந்த நிலம் அமோசா சோலார் நிறுவனத்திற்கு சொந்தமானது என கூறிக்கொண்டு அதை அளவீடு செய்து எல்லைக்கல் நடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதை அறிந்த மாரிமுத்து அங்கு சென்று எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். அப்போது அங்கிருந்தவர்கள் மாரிமுத்துவை தாக்கியதோடு அமோசா சோலார் நிறுவனத்திற்கு நிலத்தை தரவில்லை என்றால் கொலை செய்து விடுவோம் என்று கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். இதுகுறித்து ஓட்டப்பிடாரம் காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயி மாரிமுத்து புகார் அளித்துள்ளார். அதில் குறிப்பிட்ட அந்நிறுவனத்திற்கு நிலம் வாங்கி கொடுக்கும் DMK எம்எல்ஏ சண்முகையாவின் அண்ணன் முருகேசனுக்கு நிலத்தை கொடுக்க மறுத்ததால் தன்னை தாக்கியதாகவும் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக விசாரணை நடத்திய போலீசார் ஓட்டப்பிடாரம் DMK எம்எல்ஏ சண்முகையாவின் அண்ணன் ஐரவன்பட்டி முருகேசன், அமோசா சோலார் நிறுவன மேலாளர் ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட எட்டு பேர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.